நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடக்குன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஏன் அஞ்சலி இந்த மாதிரி பண்ண, உன் மேலே நான் உயிரே வச்சிருந்தேன், ஆனால் நீ மயிரா கடை என்னை மதிக்கலையே, ஏன் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, உடனே ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தான், எனக்கு வந்து இலக்கியாவை சுத்தமாக பிடிக்காது, இலக்கியாவுக்கு எனக்கு மேலே எங்கே குழந்தைய பிறந்தா மரியாதை வந்துருமோ அந்த சொல்லிட்டு வைத்தேர்சில் தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். எனக்கு குழந்தை இருந்தால் நான் வந்து இந்த வீட்டில் பெரிய ஆளாக தெரியும். அண்ணன் எப்போ வந்து குழந்தைய வச்சு மரியாதையை எடை போட்டாலோ குழந்தைய காசுக்கு ஈடாயோ பார்த்தாலோ அதுக்கப்புறம் இவ என் வாழ்க்கையிலே தேவையில்ல, இதுக்கு மேலேயே இவ என் வாழ்க்கையில இருந்தால் என் வாழ்க்கை நாசமாக போயிடும், இந்த செகண்டே அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டே கார்த்தி, இதுக்கு எல்லாமே என்கிட்ட ஒரு முடிவு இருக்குது, இந்தா பத்திரம், உனக்கு தேவையான சொத்து எங்க பார், இந்த இடம் உனக்கு இருக்குது, இந்த இடம் வந்து கரெக்டாக நாற்பது சென்ட் இருக்குது, இந்த நாற்பது சென்ட்டு நீயே வச்சுக்கோ, அதுக்கு மேலே உன் அக்கௌண்ட்டுக்கு ஒரு முப்பது லட்சம் வந்துடும், இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் கௌதமுக்கும் இந்த எந்த சம்மந்தமும் இல்லைன்ற சொல்கிற மாதிரி, கார்த்திக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கார்த்தி இனிமேல் உன் புருஷனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒத்துக்குன்னு சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சைன் போட்டும் தந்துடுறா. அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்து எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு புன்னகையோடய ஒரு பக்கம் போறா. எப்படியோ சொத்து வந்துருச்சுடா சாமி டே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு எகத்தாரம். அந்த டைமும் நம்ம கௌதம் சொல்றாரு, பாத்தியா கார்த்தி உன்னை விட்டு போறேன்னு சொல்லிட்டு அவ எதனா கெஞ்சனாலா, அவளுக்கு தேவை சொத்து, அந்த சொத்து வந்ததும் பாத்தியா உன்னை எப்படி கழுத்தி விட்டு போயிட்டான், இதுதான் அவளோட உண்மையான முகம், புரியுதுன்னா புரியுது, எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இவ இந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாது, இவளால் அந்த குடும்பம் எவ்வளோ கேடு கெட்டு இக்கட்டான சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டுச்சு, இவளே இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பக்கம் முடிவு எடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் முடியுதுன்னு சொல்லிட்டு பார்த்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவ இருந்துன்னு அஞ்சலி நடு ரோட்ல பார்க்குறான். என்ன அஞ்சலி நடந்து போயின்னு இருக்கா, என்னமாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. உடனே இதுதான்ப்பா விஷயம், இதுதான் நடந்துச்சு, எல்லாமே என்ன வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, என்ன அந்த வீட்டை விட்டே முடிக்கச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா ஒரு பக்கம் கண்ணீர் மழுக அழுறா. சரி ஓகே, இதுக்கு மேலே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமா, நீ இந்த வீட்டில் இருந்தா ஏதோ ஒன்று பண்ணிப்ப, இதுக்கு மேலே நீயும் உதவாத காசு தானே, செல்லா காசு, கிளம்பினேரு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்க அடிக்கிறா. அப்பதான் அஞ்சலிக்கு சுயரூபம் எல்லாமே தெரிய வருது, எல்லாரோட சுயரூபமும் அடடடடா நம்மளோட ஒரு காரியம் ஆகணுன்ற வரைக்கும் தான் நம்ம காலை பிடிக்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தே நம்மள என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. மெல்ல மெல்ல எல்லா உண்மையும் தெரிய வந்ததும் ஒரு பக்கம் வருத்தமும் ஒரு பக்கம் கஷ்டமும் ஒரு பக்கம் மன உடைச்சலுக்கும் ஆளாயிட்டாங்க. சரி ஓகே வீட்டுக்கானா போகலாம், வீட்லயே நம்ம நிம்மதியாக சேர்த்திப்பாங்க, நம்ம அப்பாக்குறாங்க நம்ம அம்மாக்குறாங்க, வீட்டுக்கு போனால் அங்கேயே நில்லை, இதுக்கு மேலே நீ எனக்கு பொண்ணு இல்லை அந்த வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வைக்காத, எப்போ உன் புருஷனை விட்டு உன் புருஷனே உன்னை துரத்தி அமிச்சானோ அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் வாழ்றதுக்கு தகுதி இழந்துட்ட, இந்த வீட்டுக்கு இனிமேல் நீ வராத, நீ எங்கேயாவது எக்கேடு கெட்டாவது போ, இதுக்கு மேலே இந்த வீட்டு பக்கம் வராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன பண்றது என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம திக்கு திணறி போயிட்டு அஞ்சு ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. பார்ப்போம் அஞ்சலியோட நிலைமை என்ன ஆக போகுது, அஞ்சலிக்கு இதுதான் கெதியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க இதுதான் கெதி. தப்பு பண்ற எல்லாருக்குமே இதுதாங்க கெதி. வாழ்க்கையில எப்பவுமே நேர்மையா இருந்தா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தேவையில்லாம ஆடம்பரத்தை ஆசைப்பட்டு தப்பு பண்ணா இதுதான் கெதியா நிற்கும். இதுதான் இப்போ இவங்களுக்கு தண்ணி உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கான உப்பு குடிச்சவன் இப்போ தண்ணி குடிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. குடிக்கிட்டோம் நல்லா குப்பு குப்புக்குன்னு குடிக்கிட்டோம், அப்போ தான் நல்லா புத்தியும் நல்லா சூடு சொரணியும் வரும். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.